கிறிஸ்மஸ் அப்படின்னு ஒன்னே ஞாபகத்துக்கு வர்றது கிறிஸ்மஸ் தாத்தாவும் தான். சாண்டா கிளாஸ் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கிறிஸ்மஸ் தாத்தா. அவரை நினைச்சாலே அவருடைய அடர்ந்து வளர்ந்த வெள்ளை தாடி, வெள்ளை பார்டர் வச்ச சிகப்பு நிற வெல்வெட் அங்கி, சிரிச்ச முகம், முதுமையை பிரதிபலிக்கக்கூடிய வசீகரமான ஒரு தோற்றம், இது எல்லாத்தையும் பார்த்தோன்னே அந்த கிறிஸ்மஸ் தாத்தா, அதாவது சாண்டா கிளாஸ் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருவாங்க. இந்த சாண்டா கிளாஸ்ங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தா நிக்கோலஸ் என்று அழைக்கப்படக்கூடியவர் தான் இந்த சாண்டா கிளாஸ். ரோம சாம்ராஜ்யத்தினுடைய பதாரியா பகுதியில் லைசியா துறைமுகத்தில் பிறந்தவர் தான் இந்த நிக்கோலஸ். இளம் வயதிலேயே பாலஸ்தீனத்துக்கும் எகிப்துக்கும் இவர் பயணம் செஞ்சுட்டு இருந்தார். மீண்டும் லைசியா திருமண நிக்கோலஸ் கிறிஸ்தவ பிஷப்பா பதவியை ஏற்றுக்கிட்டாரு. ரோம் நகர பேரரசன் டயாக்லிஸ் காலத்தில் கிறிஸ்தவர்கள் வேட்டையாடப்பட்ட போது பிஷப் நிக்கோலஸும் சிறையில் தள்ளப்பட்டார். கால மாற்றத்தினால பேரரசர் கான்ஸ்டாண்டின் காலத்தில் அவரை விடுதலை செஞ்சாங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய சடலம் மைரா அப்படிங்கக்கூடிய இடத்துல அடக்கம் செஞ்சாங்க. மக்கள்கிட்ட அவர் காட்டின அன்பு, கருணை, அவருடைய தயால குணம், இது எல்லாமே அவரோட கல்லறைக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் பார்க்க வச்சது. 6ஆம் நூற்றாண்டுக்குள்ள மக்களிடம் அவரது கல்லறை ரொம்ப ரொம்ப பிரபலமாயிருச்சு. மைரா பகுதிக்கு வந்த இத்தாலிய மாலுமிகள் நிக்கோலஸோட கல்லறையிலிருந்து அவரோட நினைவு பொருட்களை எல்லாம் இத்தாலியோட பாரி நகருக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால ஐரோப்பா முழுவதும் அவரோட புகழ் பரவுச்சு. டச்சு யாத்ரீகர்கள் மூலமா அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகருக்கும் அவருடைய புகழ் பரவுச்சு. செயின்ட் நிக்கோலஸ் என்பது டச்சு மொழியில சிண்டர் கிளாஸ் என்று மருவிச்சு. அதுக்கப்புறமா ஆங்கிலம் பேசக்கூடிய மக்கள் அவரை சாண்டா கிளாஸ் என அன்போடு அழைச்சாங்க. 1822 கிளமெண்ட் மூர் என்பவர் தான் கிறிஸ்மஸ்க்கு முந்தைய இரவு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதினார். அதில் கிறிஸ்மஸ் தாத்தாவை பற்றி அழகாக வர்ணிச்சிருந்தார். அது பத்திரிகைகளில் வெளியான உடனே இந்த கிறிஸ்மஸ் தாத்தா இன்னும் பிரபலமானார். மூர் எழுதின ஜிங்கிள் பெல் ஜிங்கிள் பெல் என ஆரம்பிக்கக்கூடிய தன்னோட கவிதையில் நிக்கோலஸை தான் கதாநாயகனாக வடிவமைச்சிட்டு அந்த பாடலை அவர் எழுதினாராம். நிக்கோலஸினுடைய புகழ் அமெரிக்கா மட்டும் இல்லை, எல்லா இடங்களிலும் பரவ ஆரம்பிச்சது. சாண்டா கிளாஸினுடைய உருவம் ஒரு வேலையாளை மாதிரியாக கொண்டு வரையப்பட்டதுன்னு சொல்றாங்க. அந்த வேலையாளுடைய அழகிய சிவந்த கன்னங்கள், பழுப்பு நிற தாடி, சின்ன வாயி, பெருத்த தொப்பை, சிவப்பு நிற அழகிய மேலாடை, பனிக்கால தொப்பி, தோளில் ஒரு மூட்டை, இதெல்லாம் ஒன்று திரண்ட ஒரு உருவத்தை தான் நாம் பார்த்து மகிழக்கூடிய அந்த சாண்டா கிளாஸ்ங்கிறவர். புனித நிக்கோலஸ் காலத்தில் பிஷப்கள் அணிந்திருந்த அந்த அங்கி, அந்த ஆடை, அதுதான் கிறிஸ்மஸ் தாத்தாவினுடைய உடையாவே மாறிடுச்சு. அப்போ முதல் இப்போ வரைக்கும் அன்பினுடைய திருவுருவமாக இந்த கிறிஸ்மஸ் தாத்தா உலா வர்றாரு.